அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் 12ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. டிசம்பர் 12 அப்படின்னு சொன்னாவே 12/12/2024 அப்படின்னாவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த தினங்க. ஆசியாவிலேயே ஜாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் அப்படின்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். இவருடைய ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய 9 வயதிலேயே தன்னுடைய தாயை இழந்து விடுகிறார். அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் வந்து ஒரு மாற்றம் வருதுங்க. அதை அவர் அண்ணன் வந்து ரொம்ப கண்டிக்கிறாரு. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணா பள்ளியில், மிஷன் பள்ளியில் வந்து அவரை சேர்க்கிறாங்க. அங்கே வந்து அந்த யோகா பயிற்சி மற்றும் சிறந்த வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னுடைய அந்த ரவுடித்தனத்தையும் அடாவடித்தனத்தையும் வந்து அவர் மாற்றிக்கொள்கிறாருங்க. அதன் பிறகு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவோடு அவர் வந்து இருந்துகிட்டு இருக்காரு. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் காவல்துறையில் வந்து கர்நாடகாவில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிளாக இருந்தாருங்க. தன்னுடைய பையனும் அது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக வரணும் அப்படின்னு அவங்க அப்பா ஆசைப்பட்டார். ஆனால் தான் ஒரு திரைப்படத்துறையில் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நடிகராக வரணும் அப்படிங்கிற அந்த ஆசையோடவே அவர் இருந்தார். அதற்காகவே அவர் வந்து சென்னை வராரு. ஆனால் பல வாய்ப்புகள் தேடும் போதும் அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. மீண்டும் கர்நாடகாவுக்கே அவர் திரும்பி போயிடுறாரு. அங்கே உறவினர்களுடைய ரெக்கமெண்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவருக்கு ஒரு கண்டக்டர் வேலை வந்து போக்குவரத்து துறையில் அவருக்கு கிடைக்குதுங்க. இருந்தாலும் அவருடைய ஆசை நிறைவேறலை. நாம் எப்படியாவது ஒரு மிகச்சிறந்த நடிகர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் முயற்சியாக அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா இங்கே சென்னை வந்து தமிழ்நாடு திரைப்பட கல்லூரியில் அவர் சேர்ந்து பயிற்சி பெறாருங்க. எம்ஜிஆர், சிவாஜி படங்கள் மட்டுமல்ல, உலகின் தலை சிறந்த நடிகர்களுடைய படங்களை எல்லாம் பார்த்து அந்த நடிப்பு பயிற்சி எல்லாமே வந்து அவர் கற்றுக்கிறாருங்க. அந்த திரைப்பட கல்லூரிக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு விருது விழா ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலச்சந்தர் அவர்கள் வந்து வராருங்க. அப்போ அதை கேள்விப்பட்ட உடனே எப்படியாவது நாம் அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் முயற்சி பண்ணி அவர்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாரு. அவருடைய நடிப்பு திறமையெல்லாம் அறிந்த பாலச்சந்தர் அவர்கள் வந்து அவருக்கு வாய்ப்பு தராருங்க. அதுதான் அவருடைய முதல் படமான அபூர்வ ராகங்கள் படங்க. அப்போ பாலச்சந்தர் அவர்கள் சொன்ன அந்த வசனம் என்ன அப்படின்னா அவர்கிட்ட, அதாவது கமலஹாசன் அவர்கள் அதில் இருப்பார், அந்த படத்தில் இருப்பார். அந்த கேட்டை திறந்துட்டு உள்ளே வரும்போது நான் தான் பைரவியினுடைய புருஷன் அப்படிங்கிற சொல்கிற அந்த முதல் வசனம்தான் சிவாஜிராவ் அவர்களை ரஜினிகாந்தா வந்து உயர்த்தியதுங்க. இவருடைய அந்த பாலச்சந்தர் அவர்கள் வந்து சொல்றாரு, நீ ஒழுங்கா தமிழ் கற்றுக்கிட்ட அப்படின்னாவே நான் கண்டிப்பாக உன்னை நான் எங்கேயோ கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அதன் பிறகு வந்து பல படங்களில் வந்து இவரை வந்து வில்லனாகவே வந்துக்கிட்டு இருந்தாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 3 முடிச்சு அவர்கள் இந்த படங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வில்லனாகவே நடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவகுமார் அவர்கள் ஹீரோவாக இருப்பார், ரஜினிகாந்த் அவர்கள் வந்து வில்லனாக இருப்பாருங்க. அப்படி கவிக்குயிலுங்கிற படமும் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வந்ததுங்க. புவனா ஒரு கேள்விக்குறி படத்துக்கு பிறகுதான் சிவகுமார் அவர்கள் வில்லனாகவும் ரஜினிகாந்த் அவர்கள் ஹீரோவாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவருக்கு உருவானதுங்க. தொடர்ச்சியாக அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1977ஆம் ஆண்டு காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 15 படங்கள் வந்து அவர் நடித்தார். 1978ஆம் ஆண்டு காலகட்டங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 20 படங்கள் நடித்தாருங்க. இப்படி தொடர்ச்சியாக நடிச்சிட்டு இருக்கனாலேயே மன உளைச்சலுக்கு ஆளாகி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டது. அது அவருடைய இருண்ட காலமாக இருந்தது. அதன் பிறகு 1979ஆம் ஆண்டு அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா ரீஎன்ட்ரி கொடுத்து நினைத்தாலே இனிக்கும் படத்தில் ரீஎன்ட்ரி கொடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அந்த படம் வந்து வருதுங்க. அதன் பிறகு 1981, 82லாம் பார்த்தீங்கன்னா 81ல் தில்லுமுள்ளு வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக வந்தது. 82ல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆக்ஷன் ஆர்.எம். வீரப்பனுடைய தயாரிப்பில் வந்து மூன்று முகம் படம் வந்து ஒரு வெற்றி படமாக வந்து அவருக்கு அமைஞ்சதுங்க. இதே மாதிரி அவர் தொடர்ச்சியாக வந்து இரட்டை வேடங்கள்லையும் நடித்தார், ட்ரிபிள் ஆக்ஷன் படங்களையும் வந்து கலக்கிட்டு இருந்தாருங்க. இப்படி வந்துட்டு இருக்கும்போது தான் அவருடைய கேரியரில் 1992ஆம் ஆண்டு மன்னன் படம் வந்து சிவாஜி ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அதன் பிறகு சூப்பர் ஸ்டாரின், அதாவது அகில உலக சூப்பர் ஸ்டாராக அவர் மாறக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அது சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் உருவான அண்ணாமலை பாட்ஷா படங்கள் தாங்க. 1995ஆம் ஆண்டு வெளிவந்த பாட்ஷா படம் வந்து அதை வந்தக்கூடிய அந்த பஞ்ச் டயலாக்ஸ் எல்லாமே அவருடைய புகழின் உச்சிக்கே வந்து ரஜினிகாந்த் அவர்களை அழைத்து சென்றது என்பது நிதர்சனமான ஒரு உண்மைங்க. இவர் வந்து பொல்லாதவன் படத்தில் வந்து எத்திராஜ் காலேஜில் அந்த படத்தை அந்த சமயத்தில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக போகும்போது அங்கே மாணவர்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டு அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்போ கேள்வி கேட்கும்போது அவர்கிட்ட வந்து ஒரு மாணவி கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு எப்பங்க கல்யாணம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அப்போ உங்களை மாதிரி பொண்ணை பார்த்தா உடனே கல்யாணம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாரு. அதில் தான் அவர்களுக்கு காதலாக மாறி லதா அவர்களை வந்து அவர் திருமணம் செய்து கொண்டாருங்க. சிவாஜி, எந்திரன், தர்பார்ல இருந்து தற்போது வேட்டையன் படம் வரைக்கும் ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகராக இன்றளவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்களுங்க. அவருடைய பிறந்த தினம்தான் இந்த டிசம்பர் 12ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.